இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் Hidden Gems மறைந்துள்ள முத்துக்கள் நிகழ்ச்சியின் மூலமாய் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்னைக்கு என்ன நாளுங்க? சாம்பல் புதன். என்னது சாம்பல் புதன்? ஆமா, சாம்பல் புதன்றது லெந்து நாட்களுடைய தொடக்கம். இது எங்க போய் முடியும்? ஆண்டவருடைய பாடுகள், மரணம், அதுக்கப்புறம் அவருடைய உயிர்த்தெழுதல், இதுல போய் முடியும். நேற்று வர ஒரு முகத்துல இருந்தவங்க இன்னைக்கு வேறு முகமா மாறிடுவாங்க, ஆளே மாறிடுவாங்க. நாற்பது நாள் நிறைய காரியங்களை அனுசரிப்பாங்க. இதுதான் இந்த லெந்து காலங்களிலே நாம் செய்யற காரியம். அதுல பர்டிகுலரா இன்னைக்கு இந்த Ash Wednesday, இது சாம்பல் புதன், இதனுடைய சிக்னிபிகன்ஸ் என்ன, இது ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சாம்பல்ன்றது என்னன்னா துக்கத்தையும், அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு துயர காரியங்கள் நடந்தா ரெட் உடுத்தி சாம்பல் இருந்து தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிற வண்ணமாய், தங்களுக்குள்ள துக்கங்களை மாற்றுகிற வண்ணமாய் சாம்பல் என்ன பண்ணுவாங்க, இருந்து உபவாசம் பண்ணுவாங்க. வேதத்துல இதுதான் கொடுத்துருக்கு. ஆனா இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தமும் கிடையாது. ஒரே ஒரு காரியம் நான் சொன்னேன்னா, இந்த சாம்பல் எதை குறிக்கிற மரணத்தையும், இன்னொன்னு எதுக்குன்னா மனம் திரும்புதலையும். மரணம் மாமா மா மா மரணம் மனம் திரும்புதல், இது ரெண்டையும் குறிக்குது. என்ன மரணம் மனம் திரும்புதல்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பாவத்திற்காக மன்னித்து, என் பாவத்துக்காக மரித்து, என் நீதிக்காக அவர் என்ன பண்றாரு, உயிரோடு எழும்புகிறார். இந்த சாம்பல் புதன்றது லெந்து நாட்கள் நாற்பத்தி ஆறு உபவாச நாட்களாக அவர் என்ன பண்ண, போப் கிரகரி அதை என்ன பண்ண அனுசரிக்க முடியாது ரோம்ல கொண்டு வர்றார். அப்ப அந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க, யாரோடலாம் தங்களுக்கு விரோதங்கள் இருக்கோ அவங்களோட ஒப்புரவாகும்படி ஆண்டவருக்கும் தனக்கும் இருக்கிற உறவுகளை சீர்படுத்துறதுக்கு நாற்பது நாள் தங்க கிட்ட இருக்க கெட்ட காரியங்கள்லாம் ஒதுக்கி என்ன பண்ணுவாங்களாம், இந்த நாற்பது நாள் ஆண்டவருடைய பாடு துயரம் எல்லாத்தையும் தியானித்து திருச்சபைக்கு போயிட்டு தொடங்குவாங்க. அது தொடங்குற நாள் இந்த சாம்பல் புதன். ஸோ இந்த மூணு காரியம் இந்த சாம்பல் புதன்ல என்ன சொல்லுவாங்கன்னா, உபவாசிப்பாங்க, அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, மற்றவர்களுக்கு கொடுப்பாங்க, கிவிங், ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பாங்க. இந்த நாற்பது நாள் உபவாசம் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். நாற்பது நாள் உபவாசம் பைபிள் எங்கெங்க இருக்கு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை துவங்குவதற்கு முன்னாக அவர் நாற்பது நாள் உபவாசித்தார். சோதனைக்காரனாலே சோதிக்கப்பட்டார், வனாந்தரத்துக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டார். ஆனால் எல்லாவற்றிலும் அவர் ஜெயித்து தன்னுடைய ஊழியத்தை தொடங்குகிறார். ஸோ இன்றைக்கு அந்த ஒரு சிக்னிபிகன்ஸ் நாற்பது நாள் உபவாச நாட்கள். சரியா? இன்னைக்கு இந்த சாம்பல் புதன் காரியங்களை என்ன செய்யறாங்கன்னா, இன்னிலிருந்து என்ன தொடங்குவாங்க, நாற்பது நாள் உபவாசம் பண்ணுவாங்க. உபவாசம் பண்றவங்க என்ன பண்ணுவாங்கப்பா, சிலர் ஆகாரத்துல நான் இந்தந்த ஆகாரத்தை சாப்பிட மாட்டேன், நான் மாமிசம் சாப்பிட மாட்டேன், நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், வேண்டாத காரியங்களை செய்ய மாட்டேன், சில வேண்டாத காரியங்களை செய்ய மாட்டேன். நான் என்ன பண்ண, ஒரு மீல் நான் ஸ்கிப் பண்ணுவேன். வேறு பல்வேறு விதமான உபவாசங்கள் நடக்கும். அடுத்து என்ன, இத்தனை நாள் ஆண்டவரோட என்னுடைய உறவு சரியில்லை, அதை நான் சரி செய்து கொள்ளும்படியா நான் என்ன பண்ணுவேன், ஜெபத்துல அதிகமா தரித்திருப்பேன். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நான் பூ வைக்க மாட்டேன், நான் எனக்கு இஷ்டமா ரொம்ப இஷ்டமா தின்னு அதிகமா செலவழிக்கிற காரியங்களை நான் குடிப்பேன், நான் குறைப்பேன். நிறைய குடிக்கிற அந்த பைசாவை நான் குறைப்பேன். நான் சிகரெட் பிடிக்கிற அந்த காரியத்துல என்னை நான் மாற்றிக்கொண்டு தேவனோடு ஒப்புரவாவேன். எல்லாமே இது எல்லாத்தையுமே ஆராய்ந்து பார்த்தா நான் தேவனோடு ஒப்புரவாகிறதுக்கு என்னை ஒருத்து நான் உபவாசிப்பேன், என்னை ஒருத்து என்கிட்ட இருக்க வேண்டாத காரியங்களை விட்டுடுவேன், என்னை ஒருத்து நான் தேவனோடு ஒப்புரவாவேன். இதுதான் இதுல ஒரு அடுத்த எக்ஸ்ட்ரீம். நான் கிவிங்னு ஒண்ணு சொன்னேன் பாத்தீங்கன்னா, அது என்னன்னா, ஒரு சிலர் இதுல வர பைசாக்களை சேர்த்து வைப்பாங்க. நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அந்த பைசாவெல்லாம் சேர்த்து வைப்பேன். அதுக்கப்புறம் நான் குடிக்க யூஸ் பண்ண பைசாவெல்லாம் நான் சேர்த்து வைப்பேன். இந்த இந்த மாதிரி உணவுகளுக்காக நான் அதிகமாக நான் செலவு பண்ண பைசாவெல்லாம் சேர்த்து வச்சு நாற்பது நாள் முடியிற காரியத்துல நான் ஆண்டவருக்கோ இல்லை தேவையில இருக்கவங்களுக்கு நான் ஒரு கிவிங் கொடுப்பேன். It's all fine. நாற்பது நாள் இந்த சாம்பல் புதனுக்கும் வேதத்திற்கும் எந்தவித சம்மதமும் இல்லை. சாம்பல்ன்றதுக்கு சம்பந்தம் இருக்கு. என்னன்னா, அவர் மரித்தா அவர் உயிரோடு என் பாவத்துக்காக மரித்து என் நீதிக்காக உயிரோடு எழும்பினார். நான் சாம்பல்ல அமர்ந்து என்னை நானே ஒருக்கிறது வேற. ஆனா இந்த காரியத்தை வச்சு நான் உங்ககிட்டே ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். சாம்பல் புதன்ல உட்காருது ஓகே, சாம்பல் புதன் நீங்க தொடங்குறது ஓகே, நீங்க எடுக்கிற தீர்மானங்கள் ஓகே, நீங்க எடுக்கிற ஃபாஸ்டிங்ஸ் ஓகே, நீங்க செய்யற ஜபங்கள் ஓகே, நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கிற ஹார்ம்ஸ் கிவிங் ஓகே, எல்லாம் ஓகே. ஆனால் ஒரே ஒரு சின்ன கொஸ்டின் என்ன தெரியுமா? இது இன்னைக்கு மட்டும்தான் செய்யப்படணுமா? இல்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து எனக்காக மரித்தாரு, அதை நான் நினைவு கூறும்படியா அனுசரிக்க தொடங்குற அந்த நாட்கள்ல நான் மரிக்க வேண்டிய இடத்துல என் அக்கிரமங்களுக்காக என் பாவங்களுக்காக நான் மரிக்க வேண்டிய இடத்துல அவர் மரிக்கிறார். அதன் மூலியமா என்னென்ன பண்ண மறுமாற்றத்தை கொண்டு வந்து என்னை மனம் திரும்ப வைக்கிறாரு. அந்த மனம் திரும்பதுக்கான விசுவாசத்தை கொடுக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ண, இதன் மூலமா நான் என்ன பண்றேன், பிதாவின் இடத்துல இருந்து பிரிந்து போன என்ன இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அவரிடத்துல என்ன பண்றாரு, சேர்க்கிறாரு. நான் ரிகன்சைல் ஆகிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, எனக்கான கிரயத்தை அவர் செலுத்துகிறார். சிலுவையில அவர் சந்திக்கிறார். இந்த சிலுவையில ரெண்டு காரியம் நடக்குதுங்க. என்னன்னா, ஒண்ணு அவர் எனக்காக மரிக்கிறாரு, இன்னொன்னு எனக்காக அவர் என்ன பண்றாரு, கடவுளோடு என்னை அவர் ஒப்புரவுப்படுத்துறார் அவர் மரணத்தின் மூலியமாய். அடுத்து என்ன, அதை இதன் மூலமா என்னது, இத்தனை காலமும் இருந்த எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குது. நான் எந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவரை விட்டு தூர போனேனோ அத்தனையிலும் எனக்கு என்ன கிடைக்குது? மன்னிப்பு கிடைக்குது. இது கிடைச்ச உடனே நான் என்ன பண்றேன்? புது மனிதனாய் மாறி விடுகிறேன். புது மனிதனை மாறின உடனே என்ன பண்றோம்? நானு அடுத்த உடனே பிதாவுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி மகனோ, இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நீங்களும் நானும் மகனா மகளா மாறுறோம். இதன் மூலம் என்ன பண்ண, அனுதின வாழ்க்கையில, இது திரும்ப சொல்றேன், அனுதின வாழ்க்கையில மாறின உடனே உடனே நான் பரிசுத்தம் ஆயிடுவேனா? நான் மனுஷங்க. அனுதின வாழ்க்கையில என்னை அவர் பரிசுத்தப்படுத்தி கொண்டே வருகிறார். பரிசுத்த எதுக்கு படுத்துறாருன்னா, நியாய தீர்ப்பின் நாள்ல இதே இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தவர், என்னை நீதிமானாய் இயேசு பிதாவின் முன்னால நிறுத்தினவர். அவர் என்ன பண்ண, நியாய தீர்ப்பின் காலத்துல என்னை நீதிமானாய் மீட்டு கொண்டு நித்தியத்துல கொண்டு போய் நிறுத்துறார். இதுதான் ரட்சிப்பின் துவக்கம். இதுதான் என்னுடைய என்னது மனமாற்றத்துக்கான தொடக்கம். இதுதான் என்னுடைய ரட்சிப்பின் பாதை. கடைசியா கர்த்தரிடத்துல போய் சேர்வேன். இது இந்த நாம சாம்பல் புதன்ல தொடங்கி இந்த நாற்பது நாள்ல முடிகிற காரியமா? இல்லவே இல்லை. என்னன்னா முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் நான் என்னுடைய நாட்களை சாம்பல் புதன் நாட்களா நினைத்து ஒவ்வொரு நாளும் என்னுடைய இடத்துல இருக்க வேண்டாத காரியங்களை காலையில எழுந்த உடனே அவருடைய பாதத்துல அறிக்கை செய்து, ராத்திரி தூங்கும் போது என்னை நானே ஆராய்ந்து அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நான் மற நான் என்ன பண்ணணும், என்னோட உறக்கத்திற்கு போகணும். ஒவ்வொரு நாளும் என்னோட உறவுகளை நான் புதுப்பித்துக் கொள்ளணும். ஒவ்வொரு நாளுமே தேவையில் உள்ளவர்களை நான் என்ன என்னால் முடிந்த மட்டும் சந்திக்கணும். ஒவ்வொரு நாளுமே உபவாசம், ஒவ்வொரு நாளுமே நான் சாப்பாட்டுல தான் உபவாசம் இருக்கணும் இல்ல, எதெல்லாம் ஆண்டவருக்கு வேண்டாத காரியங்களோ அதையெல்லாம் நான் தள்ளி விடணும். உபவாசம் என்பது ஒரு குறித்த நாட்களை குறித்து கர்த்தர் இடத்துல நம்மளை நேரம் எடுக்கலாம், வாரத்துல ஒரு நாள், சரியா? ஆனா அதுக்குன்னு இந்த சாம்ப புதன் வந்து இது வரைக்கும் கொண்டாடுறது நான் தவறு என்று நான் சொல்லவில்லை. வேதத்தின் அடிப்படையில் இது அவசியம் இல்லை. ஆனால் இதை இந்த நாற்பது நாள்ல நம்ம என்ன பண்ணலாம், ஒரு உந்துதலா எடுத்துக்கொள்ளலாம். சரி, இன்னைக்கு தொடங்குறோம், ஆண்டவரை இந்த நாற்பது நாள நான் செய்ய தொடங்குறேன், இது அப்படியே என்ன பண்ணினோம், என் மரண பரியந்தம் நாம் இடத்துல வரும் வரைக்கும் என்னை ரட்சிப்பில் நிலைத்திருக்கும்படியாய் இதை ஒரு ஊன்றுகோலாய் நான் எடுத்துக்கிறேன். இந்த ஊன்றுகோலை நம்ம வருஷம் வருஷம் செய்துட்டு இருக்க கூடாது. இந்த வருஷம் நான் செய்தேன்னா அடுத்த வருஷம் நான் எந்த அளவுக்கு ஆண்டவர் இடத்துல வளர்ந்துருக்கிறன்றதை பார்க்கணும். ஸோ இந்த சாம்பல் புதன் நமக்கு இன்றைக்கு மாத்திரமல்ல, நம்மளுடைய வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிப்பேன். எனக்கு தேவை இருக்கும் போதெல்லாம் உபவாசிப்பேன். நான் அநேகருக்கு தேவையுள்ளவர்களை சந்திப்பேன் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. ஏனென்றால் அவர் எனக்காக மரித்து என்னை மனம் திரும்பம் வைத்து எனக்கு நித்தியத்தை என்ன பண்ணியிருக்கிறாரு, நீதிமானாக்கி எனக்கு நித்தியத்தை ஆயத்தப்படுத்தி கொடுத்துருக்கிறார். இந்த காரியத்தை நான் செய்யணும்னா அனுதினமும் எனக்கு ஒருத்து அவரிடத்தில் போவது அவசியம். சாம்பல் புதன் சாம்பல் புதன் அன்று மாத்திரமல்ல, இந்த நாற்பது நாட்கள் தபசு நாட்களில் மாத்திரமல்ல, நம்மளோட வருடம் முழுவதும் அப்படியே ஜெபிக்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அப்பா பிதாவே, நான் உமக்கு மகளாகும்படி மகனாகும்படி உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக இந்த உலகத்துல கொடுத்தீரே. எங்களுடைய பாவத்திற்காக மரித்து எங்கள் நீதிக்காக உயிர்த்தெழுந்தார். இதை நாங்கள் வருடம் முழுவதும் கர்த்தாவே நாங்கள் ஆராய்ந்து எப்பொழுதுமே உம்முடனே எங்களுடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள எங்கள் கிருபை பாராட்டும். இந்த சாம்பல் புதன் நாள் மட்டுமல்ல ராஜா, முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் நாங்கள் எங்களை எப்பொழுதும் ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய், உம்முடனே ஒப்புரவ ஆகிறவர்களாய், அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் வாழ எங்கள் கிருபை பாராட்டும். இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் எங்கள் அன்பின் பரம தகப்பனே, ஆமென். நன்றி.